ஒரு அழகான காலையில் மீனாட்சி தனது தோழிகளுடன் பேசிக் கொண்டிருக்கிறாள். திடீரென்று அவளுடைய மொபைலில் ஒரு மெசேஜ். ஹாய், நீ அழகா இருக்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் நீங்க? உன் கண்மணியோட கனவுகள்ல நான் வாழ்றவன். மீனாட்சி பயப்படுகிறாள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு சின்ன சலனமும் பிறக்கிறது. அடுத்த சில நாட்கள் மீனாட்சிக்கு அடிக்கடி அழகான கவிதைகள் அனுப்பி காதலை வெளிப்படுத்துகிறார் அந்த நபர். நீ யார் என்று மீனாட்சி எதற்கும் பதில் கேட்க முடியவில்லை. ஆனால் அவள் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் அனுப்பும் வார்த்தைகளால் கவரப்படுகிறது. ஒரு நாள் அவன் மெசேஜில், நேற்று வரை என் வார்த்தைகளில் நீ என் அருகில் இருந்தாய். இப்போ நேரிலேயே உன் முகத்தைக் காண நீ இங்க வரணும். அவள் குழப்பத்துடன் அந்த இடத்துக்கு சென்று சுற்றுமுற்றும் தேடுகிறாள். தூய்மையான அழகுடன் அருண் ஒரு ரோஜா பூவுடன் அவளை நிமிர்ந்து பார்க்கிறான். மீனாட்சி முதலில் அவனைக் கண்டதும் திடீர் வெட்கத்தில், நீயா அவன்? அருண் சிரித்துக்கொண்டு, ஆமாம், என்ன பண்றது, உன்னை அப்போ இருந்து ரசிக்கிறேன். நேர்ல சொன்னா நீ கேட்க மாட்டியேன்னு பயந்தேன். அந்த உள்மன நிமிடத்தில் காதல் மலர்கிறது. சில வார்த்தைகள் நட்பையும் காதலையும் இணைக்கும் பாலமாக இருக்கலாம். ஆனால் உண்மையான காதல் முகம் டு முகம் உணர்ந்துதான் முழுமை பெறும்.